யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
அனைவருக்கும் வணக்கம். சிதம்பரத்தில் திருமா தோல்வி, திருமா காலில் வீக்கம், இது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வன்னியரசு வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, யார் பெற்ற மகனோ யார் பெற்ற மகனோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்களுடைய தலைவராக இருக்க Thirumavalavan க்கு தான் அப்படி ஒரு சாங்கை போட்டு அவரோட காலை வந்து காட்டுறாரு. அந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். அப்படியே வந்து பார்த்தா திருமாவுடைய கால் வந்து இவ்வளோ பெருசாக வந்து வீங்கி போய் கிடக்குது. எதனால அவர் வீங்கி போய் கிடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அவர் மக்களுக்கு சேவையில் வந்து அதிகமாக ஈடுபட்டார். அதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அந்த பிரச்சனை களத்தில் போய் நின்னார், அதனால காலில் வந்து வீங்குச்சு அப்படின்னு சொல்லி நினைக்க தேவையில்ல. கோபாலபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்து நல்லா திங்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டு வாங்கிட்டு நல்லா வந்து தெம்பாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து போய் ஓட்டு கேட்டு போய் அதன் மூலியமாக தான் அவருக்கு வந்து கால் வீங்கி இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது எதுக்கு Thirumavalavan வந்து இந்த மாதிரிலாம் ஒரு சீனை போடுறாங்க, எதுக்கு திருமாவுக்கு தேவையில்லாமல் யார் பெற்ற மகனோ யார் பெற்ற மகனோ நீ அப்படின்லாம் போட்டு மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, போன எலெக்ஷன்லேயும் Thirumavalavan வந்து ஜஸ்ட் பாஸ் ஆனார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஜஸ்ட் பாஸ். அதாவது 2000 ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நெருக்கிருச்சு. இவர் வந்து 5 லட்சம் ஓட்டு எடுக்கிறார் அப்படின்னா இவங்க வந்து 4,98,000 அந்த ஓட்டு வந்து வந்துட்டாங்க. ஒரு 2000 ஓட்டு தான் வந்து முன்ன பின்ன இருந்துச்சு. அப்படி ஜஸ்ட் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திரும்ப வந்து பாஸ் ஆனார், திரும்ப வந்து எம்பி ஆனார். இப்போ அதே நிலைமையில தான் இப்போ இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவர் இவர் அப்படி உழைக்கிறார் இப்படி உழைக்கிறார் அப்படின்னு சொல்லி பில்டப் வந்து பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இவர் இந்த தடவை எலெக்ஷனில் வந்து ஜெயிப்பார் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஜெயிக்க 100% வாய்ப்பே இல்லை அப்படி தான் எல்லாமே சொல்கிறாங்க. அதனால இவர் வந்து சிதம்பரம் தொகுதியில் நிற்கிறார் அப்படின்னா அங்கே வந்து பறையர் ஓட்டு வந்து அதிகம், அது ஒரு தனி தொகுதி, பறையர் ஓட்டு வந்து அதிகம் அப்படிங்கிறனால இவர் பறையர் வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கிறது வெளிப்படை எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, பறையர் அப்படின்னு சொல்லி எவனா வந்தான் அப்படின்னா செருப்பு கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி, அதான் பறையர் பேரை சொல்லி கட்சி ஆரம்பிச்சு எவனா வந்தான் அப்படின்னு சொன்னால் நான் செருப்பு கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பறையர்களே கொச்சப்படுத்துகிற மாதிரி வந்து பேசி வச்சிருக்காரு.
கவனமா இருக்கணும். பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவோம். செருப்பை கழட்டி அடிங்க அந்த நாய்களை.
அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த 3 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் செயல்பாடு வந்து சுத்தமாக சரியில்லை. கோபாலபுரம் கொத்தடிமையாக இருக்கார். வேங்கைவயல் பிரச்சனைக்கு அவரால் வந்து எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியலை. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து 1008 குற்றச்சாட்டு இப்படிலாம் இருக்கும்போது அவர் வந்து தோக்கிறது உறுதி அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்ன அப்படின்னா அந்த இடத்துல வந்து இப்போ அதே மாதிரி அதிமுக அடிக்குது, அதே மாதிரி வந்து இவங்க வந்து விசிகா கூட்டணி விசிகா வந்து இருக்காங்க. Naamtamilarkatchi அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து வாக்கு வாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போன 2019 எலெக்ஷனில் 37,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஜம்ப் ஆகி 1 லட்சம் ஒரு 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா Naamtamilarkatchi வேட்பாளர் ஜான்சிராணி வந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி வந்து அவங்களும் வந்து ஓட்டை பிரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அதிமுக ஓட்டை பிரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் பார்க்கும்போது நம்ம ஐயா வந்து தலையில் முக்காடு தான் போடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அந்த கள நிலவரம் வந்து சொல்லுது. இவருக்கு வந்து தோல்வி பயம் வந்து தெரிஞ்சிச்சு. அந்த தோல்வி பயத்தில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாருங்க மக்களுக்காக திரும்ப வந்து உழைக்கிறாரு, பாருங்க அவர் காலே வந்து வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதில் இந்த இவன் இருக்கான்ல இந்த யூடியூப் போட்டோஸ், அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துரு சத்யா குண்டான்லாம் வந்து தலைவரை வந்து போன தடவை மாதிரி இழுபறி விட்றாதீங்க. அதாவது போன தடவை எலெக்ஷன் 2019 வந்து 2000 ஓட்டில் தான் ஜெயிக்க வச்சிங்க. அது வந்து அடுத்த நாளில் தான் ரிசல்ட் வந்துச்சு. நாங்கள்லாம் வந்து வயிற்றுல வந்து புளியை கட்டிகிட்டு இருந்தோம், வயிற்றுல வந்து எங்களுக்கெல்லாம் புளியை கரைச்சிட்டே இருந்துச்சு, அதனால் இந்த தடவை சீக்கிரமாக தலைவருக்கு வந்து ஓட்டு போட்டு அதிகமாக ஜெயிக்க வைங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களும் கதறு கதன்னு கதறி வச்சுருக்காங்க. எப்படி கதறினாலும் சரி அங்கே பேஸ் ஓட்டே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பறையர் வருஷம் அரசியல் பண்ணுறாரு. கடைசியில் பறையர்களே வந்து ஒரு மாதிரி இழிவாக வந்து பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி தான் வந்து இனத்தலச கட்சி அப்படின்னு சொல்லி பேசி இப்போ அந்த கட்சியோட கூட்டணி வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Thirumavalavan ஐ வந்து மேக்ஸிமம் யாருக்குமே பிடிக்காது. சும்மா இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ரவுடிகளை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு அப்படியே வந்து இதாக பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு மற்றபடி களத்தில் வந்து திருமா ஒன்றும் இல்லை. திரும்ப அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வருவார், அப்படி இல்லைன்னா அவர் வந்து தோற்று போவார் அப்படிங்கிறதா வந்து கள நிலவரம். இது Seeman சொல்லியிருக்கா, Thirumavalavan உக்கு வந்து எதிராக பேசக்கூடாது. எதிராலாம் பேசலைங்க, உண்மையாக தான் பேசியிருக்கேன். திரும்ப வந்து அங்கே தோற்று போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து வீக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாடகம் போடுறாரு. சரி, ஒரு 2 தொகுதியில் வேலை பார்த்த திருமாவுக்கே காலில் வீக்கம் வந்துருச்சு அப்படின்னா, 2 தொகுதிக்கு வந்து நின்று ஓட்டு கேட்ட திருமாவுக்கே கால் வீக்கம் வந்துருச்சு அப்படின்னா, அப்போ 40 தொகுதியிலையும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் பேசுவார். வாய் இங்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி நிற்கிறாரு ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் Seeman 5 மணி நேரம் 6 மணி நேரம் நிற்கிறார் அப்படின்னா அவர் காலிலேருந்து எல்லாமே வந்து அதுவும் தொடர்ந்து 40 தொகுதியிலையும் அப்படிங்கும்போது யோசிச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது Seeman தான் பெரிய தலை, இவர் வந்து ஒன்றுமே உழைக்கலை அப்படிங்கிறதா தெரியும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கோபாலபுரத்தில் வந்து நல்லா சாப்பிட்டு கொழுத்து அது 2 சீட்டு வாங்கி நல்லா ஜம்முன்னு இருக்காரு. அதுக்கு வந்து இது பண்ணும் இல்லையா, அதனால தான் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்குறாரு, அதனால தான் கால் வீங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி நான் சொல்ல இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போட்டிருந்தாரு. அதான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.